Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ஒவ்வொரு நாளுமே நம்ம வாழ்க்கையில் கண் விழித்து பார்க்கும் பொழுது அந்த நாள் நமக்கு பரிசாக கிடைச்சிருக்கு. இந்த நாளில் நாம் என்ன செய்தோம், ஏதேனும் ஒரு நற்காரியம் நம்ம செய்தோம்னா அன்று இரவு நாம் உறங்கும் பொழுது மனதிற்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் ஏதேனும் ஒரு சின்ன விஷயம், நல்லா இருக்கீங்களான்னு விசாரிக்கிறது கூட ஒரு நற்காரியம் தான்ப்பா. என்னை யாருமே இப்படி கேட்டதில்லைப்பா, நீ வந்து அன்பாக விசாரிக்கிறியே, ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த ஒரு மகிழ்ச்சி நமக்கு அன்று இரவு உறங்கும் பொழுது ஒரு மனநிறைவான உறக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும். அதனால் எப்போவுமே இன்சொல் பேசி அந்த ஒரு நாளில் நம்ம ஏதேனும் மற்றவருக்கு பயனுள்ளவராக இருந்தோமா அப்படின்றத சிந்திச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளுமே நல்லுறக்கம் நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு அப்படின்றது வந்துருச்சு. நாளைக்கு நம்ம வந்து தமிழ் புத்தாண்டை கொண்டாட போகிறோம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு அன்று மறக்காமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்று இரண்டு இருக்குது. அந்த விஷயங்களை உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக தான் இந்த பதிவு. ஸோ ஒவ்வொரு முறையுமே நம்ம ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னா அந்த வருடம் அவ்வளோ மகிழ்ச்சியாக நமக்கு அமையணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடவே இருக்கும். அதுதான் தமிழ் புத்தாண்டிற்கும் உரியது. அப்படிப்பட்ட தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே இப்போ எல்லாருக்குமே வந்து இங்கிலீஷ் நியூ இயர் தான் தெரிய ஆரம்பிக்குது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி ஒன்று மாலை வரைக்குமே இந்த கொண்டாட்டம் அப்படின்றது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. என்னதான் நம்ம வந்து உலகளாவிய பயணம் மேற்கொண்டாலும், உலகம் கொண்டாடக்கூடிய நாட்களை கொண்டாடினாலும் நமக்குன்னு ஒரு தனித்துவமும் மகத்துவமும் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய புத்தாண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று நமக்கு வந்து திகழ்கிறது இல்லையா? சித்திரை ஒன்று அப்படின்னும் பொழுது பங்குனியினுடைய நிறைவிலிருந்து முழுமையான ஒரு தொடக்கத்தை, புதுமையான ஒரு தொடக்கத்தை இந்த சித்திரை ஒன்றாம் நாளிலிருந்து நாம் வந்து எதிர்கொள்கின்றோம். இந்த சித்திரையிலிருந்து ஒவ்வொருவருடைய நித்திரையிலும் வரக்கூடிய கனவுகள் பலனை தரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் அந்த நாளை வந்து நம்ம வந்து தொடங்குறோம். என்னதான் வந்து இது ஏப்ரல் ம நடுவில் தானே வருது, அன்னைக்கு ஹாலிடே அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே மனசுக்குள்ள அட்லீஸ்ட் இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்தாவது நம்மளுடைய வாழ்க்கை மாறணும், நம்ம நிலை உயரணும், நமக்கு வந்து எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த வேண்டுதல் எல்லோருடைய மனசிலும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஏன்னா அன்றைக்கு தான் என்ன சொல்லுவாங்க, இந்த விஷுக்கனி காண்பது அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருடத்தினுடைய முதல் நாளாக இருக்கட்டும், இல்லை பிறந்த தினத்தினுடைய அன்றைய காலை வேளையாக இருக்கட்டும், அன்னைக்கு நம்ம எவ்வளவு மகிழ்ச்சியா என்ன மாதிரியான ஒரு உணர்வுல இருக்கிறோமோ அந்த உணர்வு நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது நம்ம எண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு காலையில பார்க்கும்போது மகிழ்ச்சியா ஒரு ஹாப்பனிங்கான ஒரு டேவா நம்ம தொடங்குறோம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக அதுதான் இருக்கும். காலையிலே நம்ம கொஞ்சம் மூடியா இருக்கோம் அப்படின்னா என்னமோ தெரியல, இன்னைக்கு அப்படியே நாளே ரொம்ப மூடியா போகுது, நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் கொஞ்சம் லேசியாக அப்படியே சோம்பல் தன்மையாக இருந்ததுன்னு வைங்களேன், அன்றைக்கி நாள் முழுக்க சோம்பல் தன்மையாக தான் போகும். அப்போது ஒரு நாளைக்கே இவ்வளோ வந்து பலன் இருக்குது, இவ்வளோ வீரியம் இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு வருடத்தினுடைய தொடக்கம் அப்படின்றது எவ்வளவு பாசிட்டிவிட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் பெரியவங்க இந்த விஷுக்கனி காண்தல் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பெரும்பாலும் வந்து ம மலையாளம் பேசக்கூடியவர்கள் இவங்க தான் வந்து இதை செய்யணும் அப்படின்றது கிடையாது. இது நம்மளுமே செய்ய செய்ய வேண்டிய அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு வழிமுறை. என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம வீட்டில் மிக முக்கியமான மூன்று கனி இருக்கணும். அதாவது முக்கனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முக்கனி கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று அன்றைக்கு நம்ம வீட்டில் இருக்கணும். மா, பலா, வாழை இந்த மூணுமே நம்ம வீட்டில் இருக்கணும். மா, பலா, வாழை இது இல்லாமல் வேறு ஏதேனும் கனிகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதையுமே வாங்கிக்கலாம். நிறைய கனிகள் வைக்கிறது இன்னும் சிறப்பு தான். ஆனால் முக்கியமாக மா, பலா, வாழை இந்த மூணுமே வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதை வாங்கிக்கோங்க. கூடவே ஒரு சில பழங்களையும் சேர்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தாம்பூலம் வைக்கிறதுக்கு வெத்தலை வெத்தலை பாக்கு, தேங்காய், மஞ்சள் இதெல்லாமே வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்வர்ணம் நகைகள் இருக்கு இல்லையா, பு புது நகைகள் இல்லைன்னா ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்திய நகைகள் இதெல்லாம் வாங்கி தூய்மை செஞ்சு எடுத்து அதையுமே ஒரு தட்டில் வச்சுருங்க. அதுக்கு அதன் பிறகு நிறைய காசு, சில்லறை காசுகளை வந்து கொஞ்சம் அப்படியே கொட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பணம், நமக்கு கைக்கு சேர வேண்டியது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணம், நோட்டுகள், இந்த பணத்தையுமே வந்து ஒரு தட்டில் வச்சுருங்க. இது எல்லாமே நம்ம சித்திரை ஒன்றாம் நாளைக்கு முதல் நாளே தயார் பண்ணிக்கணும். முதல் நாள் இரவே நம்ம வந்து தயார் பண்ணிடணும். ஒரு தட்டில் முக்கனி இருக்கணும். முக்கனி அல்லாது பிற பழங்கள்லாம் இருக்கணும். வெத்தலை, பாக்கு, பழம், மஞ்சள், அந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுட்டு அதில் கொஞ்சம் உங்கள் வீட்டு நகைகளையுமே வச்சு அதன் பிறகு பணத்தையுமே வச்சு நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கலாம். தயார் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அதை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் அந்த இதை கூட பூட்டி கூட வச்சுருங்க. பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பூட்டி கூட வச்சுருங்க. கூடவே ஒரு கண்ணாடியுமே தயார் பண்ணி வச்சுருங்க. அந்த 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 தட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக அந்த பிம்பத்தை பார்ப்பதற்கு மாதிரி கண்ணாடியுமே எதிர்ப்புறத்தில் வச்சுருங்க. பூஜை அறையில் இப்படி தயார் பண்ணி வச்சுருங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பாளினுடைய சிலையை நல்லா அலங்கரித்து மலரெல்லாம் போட்டு மற்ற சிலைகளையுமே அலங்கரித்து பொட்டு பூ எல்லாமே வச்சு அலங்கரித்து ரொம்ப அழகாக பண்ணி அவங்களுக்குமே நகைகள் இருந்ததுன்னா போட்டு அவங்களையும் அலங்கரித்து வச்சுருங்க. வச்சுட்டு இரவு போய் உறங்கிடுங்க. இது என்னைக்கு செய்யணும்னா பங்குனி கடைசி நாள் வந்து இதை செஞ்சு வச்சுட்டு உறங்கிடணும். உறங்கிட்டு காலையில் எழுந்த உடனேயே, நாம் கண் விழித்த உடனேயே நாம் எதில் கண் விழிக்கணும் அப்படின்னா நேராக வந்து பூஜை அறைக்குள்ளே போய் அந்த பழம், அந்த கனியை கண்டு அந்த பணம், பொருள், ஸ்வர்ணம் எல்லாம் வச்சுருக்கீங்களே அதையெல்லாம் நீங்கள் கண்ணார பார்க்கணும். பார்த்துட்டு அதன் பிறகு இறைவனையுமே பார்த்துட்டு நல்ல மனசார வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் போயிட்டு உங்களையே தூய்மை செய்ய ஆரம்பிக்கணும். உங்களுக்கான வேலைகளையே அன்றைய முதல் வேலையே அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்யணும். ஸோ காலையில் எழுந்த உடனேயே நான் சொன்ன இந்த கனியை பார்த்து விட்டு பொருள்களை எல்லாம் சொர்ணத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இறைவனை பார்த்துட்டு, இறைவா நான் எப்படி இந்த சித்திரை முதல் நாள் எதன் கண்களில் விழித்திருக்கிறோமோ இந்த வருடம் முழுக்க அதை என்னோடு தொடர்ந்து வரணும், இது இதே மாதிரி என் வீடு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. நம்ம எதில் எந்த எண்ணத்தில் நம்ம இருக்கிறோமோ அந்த எண்ணம் தான் நம்மளை வளர வைக்கும். முதல் நாள் எடுத்து வைக்க வேண்டிய பொருள்களில் இன்னொரு மிக முக்கியமான மூன்று பொருட்கள் இருக்குது. அது அரிசி, பருப்பு, வெல்லம். இந்த மூன்றுமே எடுத்து வைக்கணும். அரிசினா பச்சரிசி எடுத்து வைக்கணும், பருப்பு துவரம் பருப்பு எடுத்து வைக்கணும், வெல்லம் எந்த வெல்லமாக இருந்தாலும் இனிப்பு வெல்லம் எந்த மாதிரியான ஷேப்பில் என்ன வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையுமே நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அரிசி, பருப்பு, வெல்லம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆபரணங்கள், பணம், காசு இதெல்லாம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் அப்படியே பெரிய தட்டாக இருந்ததுன்னா ஒன்றா வச்சுட்டு அதை சுற்றி வந்து பழங்கள், இந்த முக்கனியோடு சேர்த்து பிற பழங்களையும் வச்சு தாம்பூலமும் வச்சு பூக்களையும் வச்சு மங்களகரமான பொருட்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வருடம் முழுக்க பார்க்கணும், எதெல்லாம் உங்களை தொடர்ந்து வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பொருள்களை எல்லாமே அதில் நிரப்பி வச்சிருங்க. நிரப்புறது மட்டும் இல்லாமல் பக்கத்திலே கண்ணாடியும் வச்சு அந்த பிம்பம் அந்த அறை முழுக்க நிறைஞ்சிருக்கிற மாதிரி எந்த பக்கம் பார்த்தாலுமே அந்த பிம்பம் தான் தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சிடணும். இப்படி சாமி அறைக்குள்ளே அதை வச்சுட்டு உறங்க போயிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்து வந்து முதல்ல நீங்கள் விழிக்க வேண்டியது இந்த பொருள்களில் தான். நேரடியாக சாமி ரூமுக்கு வந்துட்டு பழம் பார்த்துட்டு மற்ற பொருள்களை எல்லாம் கண்ணார பார்த்துட்டு இறைவனை அப்படியே கண்ணார தரிசனம் செஞ்சுட்டு அதன் பிறகு தான் உங்களுடைய அடுத்த வேலைகளை நீங்கள் செய்யவே தொடங்கணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ் வருடத்தினுடைய முதல் நாள் நாம் எதன் மீது கண்களை வைத்து விழிக்கின்றோமோ, எந்த எண்ணத்தில் நாம் விழிக்கின்றோமோ அதுதான் நம்மை தொடர்ந்து வரணும் அப்படின்றதுக்காக தான். உணவு பற்றாக்குறை இல்லாமல், செல்வ பற்றாக்குறை இல்லாமல், மங்களகரமான விஷயங்களினுடைய பற்றாக்குறை இல்லாமல், இறைவனினுடைய அருள் இது இது இந்த இந்த அருள் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றத வேண்டி அந்த முதல் நாளை தொடங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வழிமுறையை உங்களுக்காக சொல்லியிருக்கோம். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் போய் தூய்மை ஆகிட்டு வீட்டில் வந்து அலங்காரங்கள்லாம் வீட்டில் வழக்கம் போல் நம்ம செய்வோம் இல்லையா, தமிழ் புத்தாண்டை எப்படி நம்ம வீட்டில் கொண்டாடுவோமோ அந்த மாதிரி முறைப்படி அலங்காரம்லாம் செஞ்சுட்டு ஏதேனும் ஒரு ஸ்வீட் செஞ்சு அந்த ஸ்வீட்டையுமே சுவாமி கிட்ட வச்சு எல்லாருமே புத்தாடை உடுத்தி சுவாமி கிட்ட தூபம் தீபம் இதெல்லாம் காண்பித்து வழிபட்ட பிறகு அந்த இனிப்பு பொருள்களை மற்றவர்களோடு பக்கத்து அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உறவுகள், நண்பர்கள் இவங்க கிட்டலாம் வழக்கம் போல் நம்ம பகிர்ந்துப்போம். அவங்களும் நம்மளுக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து மனதார வாழ்த்து தெரிவிங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வீட்டு வாசலில் நீர் அருந்துவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி வைங்க. ஒரு பானையோ ஏதோ வச்சு பக்கத்தில் ஒரு டம்ளர் வச்சுட்டிங்கன்னா அன்றைக்கு தாகம் தீர்க்கிறது, சித்திரை முதல் நாள் தாகம் தீர்ப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று, சிறப்பான ஒன்று. அதை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அன்று தர்பூசணி பழத்தினை தானம் தருதல் அப்படின்றது மிக சிறப்பான ஒன்று. நீர் கனியாகிய தர்பூசணி பழத்தை நீங்கள் தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப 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 உகந்தது. ஏன்னா எத்தனையோ பேர் இந்த வெயிலில் வாடி போய் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கனியில் ஒன்றாகி இந்த தர்பூசணி கொடுக்கும் பொழுது அவங்களுமே வந்து மனம் நிறைந்து நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி எப்படி வந்து நீர் வைக்க சொன்னனோ அதே மாதிரி உங்களுக்கு வசதி இருக்கு, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீர்மோர் பந்தல் கூட நீங்கள் வைக்கலாம். இந்த நீர்மோர் பந்தல் வச்சு தாகம் தீர்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ பேர் வந்து அவங்க அதை அருந்தும் பொழுது அவங்களுடைய உடல் அந்த தணலிலிருந்து அவங்க எப்படி குளிர்ச்சி அடைகிறாங்களோ அதே மாதிரி உங்கள் வீடும் குளிர்ச்சி அடைந்து உங்கள் மனமும் குளிர்ச்சி அடையும். நீங்கள் இந்த நீங்கள் பந்தல் கட்டி வைக்கணுன்றது அவசியம் இல்லை. வேற எங்கேயாவது நீர்மோர் பந்தல் வச்சுருக்காங்கன்னா அங்கே நீங்கள் அந்த மோரை கூட எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். இதை நீங்களே வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் கொடுத்துட்டு கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி தானம் செய்யுங்க. அதே மாதிரி வீடு முழுக்க தனம் நிறைந்து இருப்பதற்கான பூஜை அறையை ஏற்பாடு செஞ்சு இந்த முறையில் நீங்கள் சித்திரை முதல் நாளாகிய தமிழ் புத்தாண்டை வரவேற்றீர்கள் என்றால் நாம் எதை நினைக்கிறோமோ நாம் எண்ணம் தான் நம்மளுடைய செயலாக மாறும். அதனால் அன்னைக்கு வீடு முழுக்க பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும். ஒரு நாள் லீவு கிடைக்குது அப்படியே அக்காடான்னு படுத்து டிவி பார்த்துட்டு அப்படியே அந்த பொழுது போக்கிடலாம்னு நினைக்காதீங்க. ஓய்வு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ஓய்வுக்கு முன்னால் செய்ய வேண்டிய ஒரு சிறு சிறு வேலைகள் தான் இது. வீட்டில் பெண்மணிகள் இருக்காங்கன்னா அவங்களோட ஆண்களும் இணைந்து இந்த வேலையை பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக சீக்கிரமாகவே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இறைவனையும் வழிபட்டுட்டு மற்றவர்களுக்கும் உதவி செஞ்சுட்டு மனதார மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு அமர்ந்து அந்த நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக கழிக்கணும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். எப்படி இந்த சித்திரை திருநாளில் முக்கணியில் உங்கள் கண் விழித்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளம் பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளமும் மகிழ்ச்சி வளமும் பெருகி நிறையட்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் பதிவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவிலும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.